அன்பார்ந்த மகரம் ராசி நேயர்களே, மனதார வணக்கம். மகரம் ராசிக்காரங்க எப்போவுமே எப்படின்னா ரொம்பவே பொறுமையானவங்க, மிக அற்புதமான ஒழுக்க நெறியோட வாழக்கூடியவங்க, ஒரு தெளிவான குறிக்கோளோட முழு ஈடுபாட்டோட செயல்படுறவங்க. சொல்லப்போனால் இவங்க ரொம்ப கடின உழைப்பாளிகள். உண்மையிலேயே அயராது உழைக்கக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்கு. பகட்டு வாழ்க்கை, ஆடம்பரம், காட்சி பொருள் இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு துளி கூட பிடிக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எதுவும் இவங்க கிட்டேயே கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும், குடும்பத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட அன்பு நிறைந்த மனசோட தான் இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் இவங்க ஒரு தாய்மார்களைப் போல அளவில்லாத அன்பு உள்ளம் கொண்டவங்க. மிக அழகான மென்மையான உள்ளம் இவங்களுக்கு. நட்புக்கு இவங்க அத்தனை முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உண்மையான நட்பு என்று வந்துட்டா நண்பனுக்காக தன் உயிரையே கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட அருமையான அபாரமான நற்குணங்களை தாங்கி நிற்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமாக இருக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. அது எனக்கு தெளிவாக, மிக தெளிவாக புரியுதுங்க அன்பு மகரம் ராசி நேயர்களே. ஆனால் ஒன்று மனதார புரிஞ்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்த அத்தனை கஷ்டமான சூழ்நிலைகளும் துன்பங்களும் கவலைகளும் இப்போது அப்படியே மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய முழு வாழ்க்கையே ஒரு பொற்காலமாக, மிக அற்புதமான மகிழ்ச்சி நிறைந்த பொற்காலமாக மாறப்போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு இதுவரை இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ முழுமையாக நீங்கி உங்களுக்கு மிகச் சரியான, மனத்துக்கு நெருக்கமான, உங்களோடு நல்ல பொருத்தமான வாழ்க்கை துணையோடு கூடிய சீக்கிரமே திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இனிமையான, அழகான, சிரிக்க வைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. ரொம்ப நாளாக பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அத்தனை சச்சரவுகளும் பிரச்சனைகளும் எல்லாமே ஒரு நல்ல நியாயமான தீர்வுக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்களுக்கு நியாயமாக உரிமையாக வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இப்போ உங்கள் கைக்கே வந்து சேரப்போகுது. மகிழ்ச்சியா இருங்க. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை துரத்திக்கிட்டு வந்த அத்தனை சிக்கல்களுக்கும் ஒரு முழுமையான முற்றுப்புள்ளி வைக்க போகுதுங்க.
முக்கியமா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா, திடமா, எந்தவித குறையும் இல்லாம இருக்க போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, இந்த உலகத்துல எத்தனை பெரிய தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள், பணக்காரர்கள் இருக்காங்களோ அவங்க எல்லாரோட ஜாதகத்திலையும் இந்த ராகு பகவானுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பங்கு இருக்கு. கலியுகத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செஞ்சா தரையில இருக்கிறவங்களை கூட வானம் வரை உயர்த்தி விடுவார். அதே சமயம் தீமை செஞ்சா வானத்துல நிக்கிறவங்களை தரையில கொண்டு வந்து விடுவார். இப்போ ராகு பகவான் என்ன பண்றார்னா, குரு பகவானோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. இந்த சதய நட்சத்திரத்துல அவர் ஒரு பெரிய புயல் மாதிரி பிரம்மாண்டமான அசாத்தியமான வெற்றியை உங்களுக்காக கொண்டு வரப்போறார். ராகு பகவான் தன்னுடைய இஷ்டப்படி செயல்பட முழு சுதந்திரத்தை பெறப்போறார். 2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் 2026 வரையிலான இந்த அற்புதமான காலகட்டத்தில் நீங்க கனவுல கூட நினைக்காத அசாத்திய வெற்றிகளை, மிகப்பெரிய இலக்குகளை எல்லாம் அடைய போறீங்க. ராகு பகவான் முதல்ல தன்னுடைய பரம நண்பரான சனி பகவானோட ராசியில சஞ்சரிக்கிறார். அதற்கடுத்து குருவின் நட்சத்திரத்திலிருந்து விலகி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பிரவேசம் செய்ய உள்ளாருங்க. ஒரு கிரகத்தோட வலிமையை பார்க்கும்போது இப்போ ராகு பகவானோட நிலை முழுமையான பலத்தோடு மிக உச்ச நிலையில இருக்கு. ராகு உங்களுக்குள்ள எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான தனிப்பட்ட வெறியை உண்டாக்க போறார். உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, ஒரு விருப்பம் இருக்கு பாருங்க, அதை நிறைவேற்றணும், வாழ்க்கையில் நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஒரு பெரிய கனவை நிறைவேற்றணும் அப்படின்னா இது வேணும், இது எனக்கு வேணும் அப்படின்னு உங்களை அடம்பிடிக்க வைக்க போறார். ஒரு விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படிங்கிற அந்த வேட்கையை உங்களுக்குள்ள மிக தீவிரமாக ஏற்படுத்த போறார் ராகு பகவான். முக்கியமாக பணம் தொடர்பான நிலைமையை உங்களுக்கு மிகவும் வலுப்படுத்த போறார். பணம் சம்பந்தமாக நிலுவையில் இருந்த உங்க அத்தனை வேலைகளையும் ராகு பகவான் அழகா முடிச்சு வைப்பார். சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட வெறி, ஒரு அபார சக்தி உங்களுக்குள்ள உருவாக்கி தருவார். உங்களோட சிந்தனை விதி, முடிவெடுக்கிற திறன், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மற்றவங்களை விட நீங்கள் ரொம்ப புதுமையாக புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. இதனால் குடும்பத்தில் உங்களுக்கு புகழும் மதிப்பும் கௌரவமும் தானாக தேடி வரும்.
2026 தொடக்கத்திலிருந்தே உங்க வங்கி சேமிப்பு, பேங்க் பேலன்ஸ் படிப்படியாக அதிகரிக்கிறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு உருவாக்கும். உங்கள் பணம் எங்கேயாவது முடங்கி கிடந்தா, இல்லை கடன் வாங்குறதுக்கு விண்ணப்பிச்சு தடைப்பட்டு நின்ன வேலைகள் எல்லாமே இப்போது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. ஆனால் அதே சமயம் ராகுவோட சுபாவத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். யாரையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்பாதீங்க. ஒருவேளை ரொம்ப பேராசையிலையோ குருட்டு நம்பிக்கையிலையோ பண பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா அது ஆபத்தில் முடிய வாய்ப்பு இருக்கு. 2026 ஆகஸ்ட் வரைக்கும் எந்த ஒரு நபர் மீதும், அவர் உங்க குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் கூட, அப்படி குருட்டு நம்பிக்கை வைக்காதீங்க. ஏன்னா உங்க பணம் பரப்போக வாய்ப்பு இருக்கு. மிக ஜாக்கிரதையா இருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் புகழ், மதிப்பு, மரியாதையெல்லாம் உயரும். ஆனால் சில சமயங்களில் தேவையில்லாத விரோத மனப்பான்மைகள் வரலாம். அந்த சூழ்நிலைகளை ரொம்ப பக்குவமாக புரிந்து கொண்டு சமாளிக்கணும். ஏன்னா உறவுகளில் ஒரு சின்ன கசப்பை ஏற்படுத்துறதுல ராகு பகவானுக்கு ஒரு சின்ன குதூகலம் உண்டு. அதனால் உங்கள் பேச்சில் கட்டுப்பாடு மிக முக்கியம். சாமதான தண்டபேத இந்த 4 வழிகளையும் பயன்படுத்தி உங்கள் வேலையை எப்படி சுலபமாக முடிக்கிறது அப்படிங்கிற அற்புதமான வித்தையை ராகு பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனால் அதிக தன்னம்பிக்கை கொடுத்து சில தவறான வார்த்தைகளை பேச வைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க சொல்லுல நிதானம் மிக மிக அவசியம். நீங்கள் நிதானமாக நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த கெட்ட விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிற அபார தர்க்க சக்தியை ராகு பகவான் தருவார். கொஞ்சம் சந்தோஷம் பட்டுக்கோங்க. ராகு வரல, பகவான் தருவார். கொஞ்சம் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. நம்ம ராசி மண்டலத்தில் 10வது இடத்துல இருக்கக்கூடிய ராசி தான் நம்ம Magaram rasi. இதோட அதிபதி மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான் உத்ராடம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் முதல் 2ஆம் பாதம் இவற்றில் பிறந்தவங்க தான் மகரம் ராசிக்காரங்க. நம்ம மகரம் ராசிக்கு நட்பு ராசிகள் ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம். இவங்க எல்லாரும் மிக நெருக்கமான நட்பு ராசிகள். மகரம் ராசியில பிறந்தவங்க இயற்கையாலேயே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. இவங்க அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பர்களா மாத்திக்கிற ஒரு அற்புதமான வித்தை இவங்க கிட்ட இருக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா முதல்ல ஓடி போய் உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவங்க.
தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே அர்ப்பணிக்கக்கூடிய அன்பு மனசு இவங்களுக்கு. ராகு பகவானோட 3 பார்வைகள் ஒருத்தரோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அவர் தன்னோட இடத்துல இருந்து 5ஆம், 7ஆம், 9ஆம் வீடுகளை பார்ப்பார். இந்த பார்வைகள் உங்க வாழ்க்கையில எந்தெந்த பிரச்சனைகளை தீர்க்கப் போகுதுன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல ராகுவோட 5ஆம் பார்வை உங்க ஜாதகத்தோட 6ஆம் வீட்டில் விழுது. 6ஆம் வீடுன்னா வேலை, நோய், கடன், எதிரிகள், நீதிமன்ற வழக்குகள் இதையெல்லாம் குறிக்குது. இந்த இடத்துல ராகு பார்வை விழுந்தா உங்க முதலாளி, சக ஊழியர்கள் எல்லாரும் திடீர்னு உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க. உங்க வேலையில நீங்க மிகச்சிறந்த உழைப்பை கொடுப்பீங்க. வேலைத்துறையில மிக உயர்ந்த கௌரவ நிலை உருவாகும். கடன் சுமை இருந்தா முழுமையா தீர்க்கப்படும். 2026 தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் வரை எத்தனை எதிரிகள் வந்தாலும் அவங்க உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்க ஒரு முடியை கூட அசைக்க முடியாது. அடுத்து ராகுவோட 7ஆம் பார்வை 8ஆம் வீட்டை பார்க்குது. ஆயுள், ரகசிய பணம், உயர்கல்வி, மன அழுத்தம், பதற்றம் இதையெல்லாம் குறிக்குது. புதுசா ஏதாவது கத்துக்கணும், செயல்படுத்தணும்னு ஆசைப்பட்டா வெற்றி கிடைக்கும் காலம். ரகசிய வழியில தனலாப யோகம் உருவாகும். ஆனா கொஞ்சம் பதற்றம் வரலாம். அதை நீங்க அனாவசியமா குழப்பிக்காம அமைதியா இருங்க. கடைசியா 9ஆம் பார்வை 10ஆம் வீட்டில் விழுது. வேலை, தொழில்ல மிகப்பெரிய யோகம். மேலதிகாரிகள், சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு, இடமாற்றம் சாதகமா முடியும். அரசு வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்தி. இந்த உலகத்துல உண்மையான கோடீஸ்வரன் யாருன்னா, கோடி கோடியா பணம் வச்சவங்கல்ல, பிடிச்ச உணவு சாப்பிட்றவங்கல்ல, பிடிச்ச உறவுகளோட பேசுகிறவங்கல்ல, யார் நோய் இல்லாமல் கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் உண்மையான கோடீஸ்வரங்க. அப்படி ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கான யோகம் உங்களுக்கு இப்போ அமைய போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கே இடமில்ல. இதுவரை உங்கள் மனசை அழுத்திட்டு இருந்த அத்தனை பாரங்களும் கவலைகளும் காணாமல் போக போகுது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. அந்த மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும் நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.